கடகராசி இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நம்ம எதுக்காச்சும் நம்ம சாதிக்கணுங்கிற மைண்ட் தாட் கண்டிப்பா தோணும். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுவார். அடுத்து இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார். ஏதோ ஒரு வழக்குகள் உங்க வீட்டுல குடும்பத்துல ஏதோ ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கு அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு அனுகூலமா கிடைக்க போகுது. இடத்தை பத்தி பேசுங்க, வீட்டை பத்தி பேசுங்க, பூமி சார்ந்த விஷயத்தை பேசி பேசுங்க. இந்த மாசம் பேசி வைங்க, அடுத்த மாசம் சுபகாரியம் பண்ண பாருங்க. இதான் இங்க நடக்கும். வெற்றில சூரியன் வந்து நேரா ஒன்பதாம் இடத்து சனி பகவானை பாக்குறாரு, குருடைய வீட்டை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. சனி பகவான் குருசாரம், ராகு பகவான் குருசாரம், அடுத்தது குரு பகவான் சுயசாரம். அதனால இந்த மூணு கிரகத்துடைய சாரங்கள் நல்ல ஒரு அமைப்பா இருக்கிறதுனால் கண்டிப்பா நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். பெருமாளுக்கு உகந்த மாசம், எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பு உகந்த மாசம்னா அந்த புரட்டாசி மாசம் தான். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினான விசேஷம், இதை மறந்துடவே கூடாது. எல்லாருமே இறந்தவங்களுக்கு மெயினா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மகாலய அமாவாசையை விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி திரும்ப நவராத்திரி ஆரம்பம். எல்லாருமே பெண்கள் ஆறாம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை கரெக்டா பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் பதினஞ்சாம் தேதி ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுதான் அந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க அந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காக பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இவங்க கற்பனை பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயம் கற்பனை பண்ணாங்கன்னா பயங்கரமா திங்க் பண்ணி ஒரு விஷயத்த கரெக்டா இறங்குவாங்க. என்ன கடகராசிங்கிறது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசி இந்த கடகராசியை சொல்றாங்க. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. தன்மானம் தன்னம்பிக்கையோட குணம், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரே குணம் கொண்ட ராசினா கடகராசி தான். எதிர்பாராம டக்குன்னு உதவி பண்ணுவாங்க ஒருத்தர் உதவின்னு வந்து கேட்டா. ஏன்னா ஏமாற்றம் எல்லா விஷயத்தையும் ஏமாற்றப்படக்கூடிய ராசி இந்த கடகராசி சொல்றாங்க. தாய் உள்ளம் குணம், ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய குணம் இந்த கடகத்துக்கு இருக்கும். தன்னுடைய உயிரை கொடுத்து மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே குணம் கொண்ட ராசினா கடகராசி தாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போற? தமிழ் மாசத்துல கால புருஷனுக்கு ஆறாவது ராசியில கன்னி ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தான் இந்த புரட்டாசி மாசம். இந்த மாசம் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அதாவது இந்த பெருமாளுக்கு உகந்த மாசங்கிறாங்க. மெயினா இறந்தவங்களுக்கு திதி கொடுக்காதவங்களுக்கு இந்த மாசம் கொடுத்தா நல்லதுங்கிறாங்க. தெரியாதவங்களுக்கு கூட திதி கொடுத்தா இப்ப இந்த மாசம் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறாங்க புரட்டாசி மாசங்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம். அடுத்து நவராத்திரி திருவிழாவுக்கு உகந்த மாசம். ஆயுத பூஜை எல்லா தொழில் பண்றவங்களுக்கு பாருங்க, இந்த ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடுவாங்க. இந்த மாசத்துல சுப முகூர்த்தம் கிடையாது. இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த மாசத்தோட கிரகத்தை அமைப்பு பார்ப்போம். கடைசி முடி வீடியோ பாருங்க. அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு கிரக அமைப்பு பாருங்க. உங்க ராசிலேயே பாருங்க, உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல அதாவது சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் பிளஸ் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வரும். ஒண்ணு கரெக்டா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சி ஆகி நாலாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுவார். அடுத்து இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிடுவார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய அம அமைப்புடைய கோள்களுடைய நிலவரம். நல்லா பாருங்க. உங்களுக்கு பாருங்க, இந்த இந்த மாசத்துல கிரகத்துடைய அமைப்பு பாருங்க. புதன் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு. புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதி வரை உச்சத்துல அவர் இருக்கிறார். அதையும் தாண்டி சூரிய பகவான் மூணாம் இடத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதி முயற்சி ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. அப்ப எதை எடுத்தாலும் நீங்க என்னமா யோசிக்கணும், நம்ம ஜெயிக்கணுங்கிற விஷயம் மட்டும்தான் மனசுக்குள்ள இருக்கணும். எப்படி மனசுக்குள்ள நீங்க என்ன என்ன யோசிக்கணும், நம்ம ஜெயிக்கணும், நம்ம இந்த வா இந்த இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நம்ம எதுக்காச்சும் நம்ம சாதிக்கணுங்கிற மைண்ட் தாட் கண்டிப்பா தோணும். எந்த ஒரு கர்மம் வந்தாலும் சரி உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் இந்த மாசத்துல மட்டும். ஏன்னா பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கும். ஏன்னா வருமானத்துக்குள்ள அதிபதியும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகம் இந்த மாசத்துல சூப்பரா வேலை செய்யும். இந்த டேட்டுக்குள்ள புரட்டாசி மாசம் தமிழ் தேதி பதினாறாம் தேதிக்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து எடுத்து பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல கண்டிப்பா ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுக்கு என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது, இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. மாறவே மாறாது பலன். ஏன்னா எல்லாமே கிரகம் இப்பெல்லாம் பாருங்க பக்கவா அனுகூலமா இருக்கக்கூடிய மாசமாக தான் இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்காது. அப்ப இந்த கெட்ட விஷயத்த மறந்துடுங்க, நிறைய நல்ல விஷயத்த கண்டிப்பா யோசிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா கிரகத்துடைய பார்க்கும்போது கிரகமைப்பு பார்க்கும்போது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடகராசியை பொறுத்தவரை இந்த அஷ்டம சனின்னு சொல்லுவாங்கல்ல, இப்பதான் முடிஞ்சுச்சு ஒண்ணு. அடுத்து பன்னெண்டாம் இடத்து விரைய குரு இது ரெண்டும் தான் வீக்கா இருந்தது. சனியும் குருவும் தான் இவங்களுக்கு ரொம்ப வீக்கா இருந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி கடகராசியை பொறுத்தவரை நிறைய கஷ்டப்பட்டாங்க. அது இல்லாம இவங்களுக்கு பஞ்சமாதிபதியான அஞ்சாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் பலவீனமாக இந்த கன்னியில இருந்து செவ்வாயை பார்த்துச்சு பாருங்க. எப்படி இருந்து கன்னியில இருந்து செவ்வாய் படுது பார்த்தாரா? அப்ப பூர்வீக சொத்துல ஒரு வில்லங்கம் இருந்துச்சா இருந்துச்சா இல்லையா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்குகளை பார்த்தீங்களா? கண்டிப்பா சொல்லுவாங்க. வீடு குடும்பத்துல ரொம்ப செலவு இருந்துச்சா? எப்படி குடும்பத்துல நிறைய செலவுகள் இருந்துச்சான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தந்தை தாய் ஆரோக்கியத்துல ஒரு சில மருத்துவ செலவு, விரைய செலவு இருந்திருக்கும். கண்டிப்பா நிறைய பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராம ஒரு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கூடிய அமைப்பு கடகராசியை பொறுத்தவரை இருந்திருக்கும். எப்படி கடனா கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா, இதுல ஒரு விஷயத்தை பார்த்திருப்பீங்க. இல்ல படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை மேக்சிமம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல பாருங்க. நம்ம சொல்ற இதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாத்தீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை மட்டும்தான் உங்கள்கிட்ட வரும். ஒரு மாசம் உங்களுக்கு எல்லாமே ஒரு பலவீனத்தை கொடுத்திருப்பார். அதுல மட்டும் இல்லைங்க, மெயினா பாருங்க, புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல செலவுக்குள்ள குடும்பத்துல போய் உட்கார்ந்துருந்தாரு. இதுக்கு முன்னாடி செலவுகள் அதிகமா பண்ணது யாருன்னா நீங்களா இருந்திருப்பீங்க. சேமிப்பு இந்த மாசத்துல கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி நான் புரட்டாசி பேசுறோமா, இது மாதிரி ஆவணி மாசத்துல பாருங்க, உங்களுக்கு செலவுகள் அதிகமா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் ஆமாங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஆவணியில நிறைய செலவுகள் அதிகமா இருந்துச்சு, வருமானத்தை விட செலவுகள் இருந்துச்சு, ஒரு சில பிரச்சனை சந்திச்சோம் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? கடகராசி என்பர்கள். இப்ப புதன் உச்சம்னா என்னங்க, ஏதோ ஒரு வழக்குகள் உங்க வீட்டுல குடும்பத்துல ஏதோ ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கு அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு அனுகூலமா கிடைக்க போகுது. இதான் முதல் பலனே. அப்ப இட பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்குகள் இருக்கும் பாத்தீங்களா, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்கு இருந்தாலும் அந்த வழக்குகள் சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அப்ப இடத்தை பத்தி பேசுங்க, வீட்டை பத்தி பேசுங்க, பூமி சார்ந்த விஷயத்தை பேசி பேசுங்க. இந்த மாசம் பேசி வைங்க, அடுத்த மாசம் சுபகாரியம் பண்ண பாருங்க. இதான் இங்க நடக்கும் இந்த புரட்டாசி மாசத்துல. நிறைய பேருக்கு வேலை இடமாற்றங்கள் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வேலை மாறக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. ஏங்க நீங்க வேலை மாறுவீங்க, எதனால சொல்றீங்க நீங்க மாறலாங்கிற வார்த்தை எப்படி சொல்லலாம், அதுக்கு என்ன காரணம்? நல்லா பாருங்க, காரணம் தெரியணும்ல. மெயினா பாருங்க, குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரா, கொஞ்சம் சுயசாரம் வாங்கிட்டாரு. இப்ப எப்படி கொஞ்சம் சுயசாரம் வாங்கி நேரா ஒரு ஆறாம் இடத்த ஏழாம் பார்வையாக ஒரு ஸ்டேட் பார்வை கொடுக்குறாரு. அப்ப நான் கடனை சரி பண்றேன், உன் வேலையை சரி பண்றேன், வேலை உத்தியோகத்தை நான் மாத்த வைக்கிறேன், ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஏன்னா வெற்றியில சூரியன், அதனால சொல்றேன். வெற்றியில சூரியன் வந்து நேரா ஒன்பதாம் இடத்து சனி பகவானை பாக்குறாரு, குருடைய வீட்டை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. உங்க ஜாதகத்துல ஆறாம் வீட்டு அதிபதி வேலைக்குள்ள கிரகம் நல்லா இருக்குதா, இதான் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். இதை பார்த்துட்டு இப்ப சொல்லக்கூடிய பலன் எடுத்து பாருங்க, கரெக்டா மாறாது.
கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு சரியாகும். அடுத்து வேலை, உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் இதை பேசி வைப்பாங்க. ஐப்பசி மாசம் எத்தனை பேர் கல்யாணம் மட்டும் நடக்குது மட்டும் பாருங்க, திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லிருக்கு. நிறைய குழந்தை பாக்கியம் சொந்த விஷயம் தாமதமாக தள்ளி தள்ளி போறது, கொஞ்சம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாமே அமைப்பு சூப்பரா இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல நல்லா ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்கா அமையுது. மெயினா டீச்சிங் லைன்ல வேலை பார்க்குற அவங்க நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். மெடிக்கல் ஃபீல்ட்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு மாணவ மாணவி எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஆனா படிப்பு கல்வி இந்த கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இந்த மாசத்துல புரட்டாசி மாசம் ஃபுல்லா நீங்க எந்த ஒரு கல்விலையும் பெரிய அளவுக்கு நீங்க மார்க் எடுப்பீங்க பாருங்க. அது எந்த ஒரு எக்ஸாம் இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் ஈஸியா எழுதிடுவீங்க இந்த டேட்டுக்குள்ள உங்களுக்கு. ஏன்னா பதினாறு அங்கிட்டு பார்த்தா ஒரு பேச்சாய் நாலாம் இடத்துல உட்கார்ப்பாரு. மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார். மெயினா லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா எடுங்க. இப்ப யோகங்கள் அதிகமாக இருக்கு. சனி பகவான் குருசாரம், ராகு பகவான் குருசாரம், அடுத்தது குரு பகவான் சுயசாரம். அதனால இந்த மூணு கிரகத்துடைய சாரங்கள் நல்ல ஒரு அமைப்பா இருக்கிறதுனால் கண்டிப்பா நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்த நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுலயுமே அவசரப்படாதீங்க. இப்ப நல்ல விஷயம் உங்க லைஃப்ல இருக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமண பேச்சு, கடமை எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. லைஃப்ல சொல்ல முடியாத அளவுக்கு செலவுகள் நிறைய பார்த்தீங்க. இப்ப செலவுகள் இருக்காது. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் போறதோ எல்லாம் சூப்பரா இருக்கு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தாலும் கஷ்டங்கள் தெரியாது, நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க இன்னிமே தான் நல்ல ஒரு மூச்சை விட போறாங்க. ரொம்ப பிரச்சனை சந்திச்சாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே செலவை பார்த்தாங்க. இனிமே செலவுகள் குறைய போகுது. வீடு வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் போறதோ, திருமண பேச்சு பேசுறதோ, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கிறது எல்லாமே சா சூப்பரா இருக்கு. ஆனா கொஞ்சம் பயணங்கள் அதிகமா மேற்கொள்ளுவீங்க. பயணம் அலைஞ்சாலும் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இந்த பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. அறிவு சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட் வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அறிவு சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. ஏதோ இடம் பூமி சார்ந்த விஷயம் உங்க பக்கம் நல்லா அனுகூலமா இருக்கக்கூடிய பக்கா அமையுது. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி அதை வெற்றிகளாக மாற்றக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாசம் அமைகிறது.